ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராத கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமோ நமக பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர்மாதம் தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம் திதி அஷ்டமி திதி இன்று மாலை நான்கு இருபத்தாறு மணி வரை அதன் பின் நவமி திதி கிழமை செவ்வாய்க்கிழமை தமிழ் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோகம் சிவநாம யோகம் இன்று இரவு பதினொன்று பதினாறு மணி வரை அதன் பின் சித்தநாம யோகம் கரணம் பவநாம கரணம் இன்று மாலை நான்கு இருபத்தாறு மணி வரை அதன் பின் பாலவநாம கரணம் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து ஐம்பது மணி வரை அதன் பின் அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை ராகுகாலம் மாலை மூன்று ஆறு மணி முதல் நான்கு முப்பத்தி இரண்டு மணி வரை குலிகன் மதியம் பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று நாற்பத்தோரு மணி வரை யமகண்டம் காலை ஒன்பது இருபத்தி நான்கு மணி முதல் பத்து ஐம்பது மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 ரிஷப அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடக அருள் அருள்புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கண்ணீராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்று தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா

पुरुषा महाराज याद